எந்த ஊர் வியாபாரிமா? கொஞ்சம் வாய்ப்பு.
வியாபாரி கிடையாது, சம்சாரி மாடு தான்.
சம்சாரியா?
ஆமா ஆமா.
என்ன காரணத்துக்கு இப்ப கொண்டு வந்துட்டீங்க? நல்ல மாடா இருக்கா?
மாடு தொழிலடி முடிஞ்சிட்டு பார்க்க கெட்ட இடம் கிடையாது.
தொழிலடி இப்பதான் ஆரம்பிக்குங்க சிலரு.
நம்ம ஏரியா முடிஞ்சிட்டு, வீரவநல்லூர் ஏரியா முடிஞ்சிட்டு.
மாட்டுக்கு எப்படி செலவு ரொம்ப வருதோ? காளை மாட்டுக்கு இப்போ காளை மாடு நிறைய வளர்க்க மாட்டேங்காங்களா?
செலவு என்ன, ஒரு வேலை பார்த்துக்கிட்டே இருந்தா ஒன்றும் தெரியாது. சும்மா கிடந்து தீவனம் போட்டோம்னா நம்ம சம்சாரி தான், அந்த அளவு நம்ம போட முடியாது, தாக்கு பிடிக்காது.
தாக்கு பிடிக்காது. ஒரு நாளைக்கு எவ்வளவு வருமா? ஒரு ஜோடிக்கு செலவுனா எவ்வளவு வரும்?
ஜோடி என்ன ஒரு 500 ரூபா, 500 டு 700 ரூபா வரும்.
ஒரு நாளைக்கு எவ்வளவு ஆயிருமா?
ஆமா ஆமா, 1000
மாசம் 15 ரூபா செலவு வந்துருமா?
செலவு வந்துடும்.
அதை தாண்டி சம்பாதிச்சு கொடுக்குமா?
கொடுக்கும்னா தொழிலடி இருந்தா ஓடும், இல்லைன்னா ஓட்டம் இல்லைன்னா இப்போ மாடை யாரும் விரும்ப மாட்டாங்க. வண்டி வந்தோடனே எல்லாரும் வண்டியை தான் நோங்குதாங்க.
எல்லாம் டிராக்டர் வந்துட்டாங்க.
ஆமா, அதனால மாடை அவ்வளோ விரும்ப மாட்டாங்க.
இது உங்ககிட்ட கடந்த காலத்துல எப்படி இருந்துச்சு? இருந்த நாள்ல
நல்லா இருந்துச்சு. வேலைக்கெல்லாம் நல்ல கேரண்டி கொடுக்கலாம்.
குணத்துக்கு எப்படி இருந்து யாருனாலும் அவுத்துக்கிட்ட மாதிரி இருந்தா ஒன்னும் பிரச்சனை இல்லை.
யாருனாலும் பொம்பளையால அவுத்து கட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. யாருனாலும் அவுத்து கட்டலாம்.
இதான் சைஸா இன்னும் பெரிய சைஸா வருமா?
இன்னும் வரும், சைஸ் வருது. கண்டு தான், ரெண்டு ரெண்டு பல்லு தானே, ரெண்டு பல்லு தான்.
நீங்க வாங்க பட்சத்துல எவ்வளவுன்னு வாங்குனீங்க?
நான் கண்ணுட்டில் வாங்கும் போதே 60 ரூபான்னு வாங்கிச்சேன்.
அதெல்லாம் இப்ப எவ்வளவு சொல்றீங்க?
இப்போ 85 ரூபா சொல்லிச்சேன்.
எவ்வளவு எதிர்பார்க்கீங்க?
ஒரு 80 ரூபா வந்தாலும் விட்டுருமே. இது என்ன எப்படி வச்சாலும் போகும். மற்ற மாடல மாதிரி மல்லு கட்டாது. வடக்குருத்தி மாடல அது பாட்டில் போகும்.
பொருத்தம் அப்படி நல்லா இருக்கா?
ரெண்டு பொறுத்தும் பாருங்க எப்படி இருக்கு. ரெண்டு ஒன் போல இருக்கலாம், ஒரே மாதிரி இருக்கலாம்.
ஜம்முன்னு ஒரே மாதிரி இருக்குதா? வியாபாரியா விவசாயியா?
இல்லைண்ணே, வியாபாரம் நம்ம ஆட்டு வியாபாரி தான். நமக்கு வந்து மாடு வந்து சொந்தத்துக்கு விவசாயத்துக்கு வாங்கியிருக்கேன், நம்ம மாப்பிள்ளைக்கு வாங்கியிருக்கேன்.
நீங்க வாங்கி கொடுத்து விடுதீங்க.
ஆமாண்ணே, நம்ம வீடு நம்ம ஊருக்கு தான் போகுது, நம்ம சொந்த ஊருக்கு தான் போகுது.
ஜம்முன்னு இருக்கா காமுனா?
ஆமாண்ணே ஆமாண்ணே.
இது என்ன ரக மாடு அண்ணாச்சி?
இது வந்து ஹெச்எப்பும் சிந்து கிராஸ்ண்ணே.
ஏன் இந்த ரகத்தை வாங்குறீங்க?
மாடு இப்படி மாடு நல்லா நீடிச்சு கறக்கும்ண்ணே. இந்த மாடு உடம்பு கட்டு நெட்டை குறுக்கு மாடு, தரத்து மாடு, ரொம்ப உயர மாடு வாங்கினாலும் நம்மளால இந்த மாட்டை இற போட்டு பேணுதல் பண்ணாது. இது ஈஸியா பேணுதல் எல்லாமே நல்லா பண்ணலாம்.
மேய்ச்சலுக்கு எப்படி இருக்கும்?
மேய்ச்சலுக்கு அருமையா இருக்கும்ண்ணே அந்த மாடு. எந்த காட்டுக்கு எந்த வெயிலுக்கு எந்த மழைக்கும் தாங்கும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
அப்படியா? ஒண்ணும் பிரச்சனை இல்லை. ரொம்ப இழப்பு இழப்பெல்லாம் வராது.
ஆஹா, எந்த பிரச்சனையும் வராதுண்ணே.
பால் எவ்வளவு சொன்னாங்க?
பால் வந்து ஒரு நேரத்துக்கு 6 6 சொல்லியிருக்காப்புல. நம்ம கணிப்புக்கு வந்து 4 5 7 9 லிட்டர் கறக்கணும்.
உங்க கணிப்பு
கன்ஃபார்ம் நான் கறக்க வச்சிருவேன் அந்த மாட்டை.
அப்படியா?
ஆமா, 10 வரைக்கும் நான் கறக்க வச்சிருவேன்.
பால் நரம்பு எப்படி இருக்கு அண்ணாச்சி?
பால் நரம்பு கொடியை பாருங்க, எவ்வளவு பெருசு இருக்கு பாருங்க. அந்த மாதிரி கொடியை நரம்பு கொடி எப்படி இருக்குன்னு பாருங்க. நான் இப்ப 4 காம்புக்கு இடவெளியை பாருங்க எவ்வளவு இருக்குன்னு. ஆமா, நான் இடவெளி வேணும், கண்டிப்பா வேணும்.
ஓ, இடைவெளி வேணுமா? கண்டிப்பா.
அந்த மாட்டுக்கு இடவெளி வேணும். அந்த நரம்பு கொடியை பாருங்க. மாடு வந்து இந்த தரத்துல வாங்கினா யாருனாலும் ஜெயிச்சிடலாமே. ஆமா, பார்த்து வாங்கலாம். இந்த இப்படி மாடை வாங்கினா எந்த ஒரு சம்சாரியும் நல்ல ஒரு நம்பிக்கையான இதுக்கு வந்துடும்.
எத்தனாவது ஈத்து அண்ணாச்சி
மாடு 3 ஈத்தா இருக்கும், ரொம்ப நல்லா 3 ஈத்தா இருக்கும்.
இருக்கும்? எப்படி சொல்றீங்க? கொம்பு கொம்பு பாத்தீங்களா?
கொம்புலாம் பார்த்தாச்சு, பல்ல பார்த்துருக்கேன், 3 ஈத்தான். இப்படி மாடு வாங்கினாங்கன்னா எந்த சம்சாரிக்கு லாபம் தான் இருக்கும், நஷ்டம் வராது.
வாங்கும்போது இப்படிதான் வாங்கணும்.
இப்படிதான் வாங்கணும். ஆமா, நம்ம ஒரு வியாபாரி தான், ஆட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம். 81 48 64 62 60 எங்க தமிழ்நாடு ஃபுல்லு எங்கனாலும் நம்ம டெலிவரி பண்ணி கொடுக்கலாம். சிறப்புனா மாடு கலர் நல்ல கலர், கொம்பு சைஸ் நல்ல கொம்பு சைஸ் பாருங்க.
லட்சணமா இருக்கா?
தோரணையா இருக்கும். ஒரு வீட்டுக்கு கொண்டு போனா அப்படி இல்லை, பார்த்து அவங்களே விரும்புவாங்க. 4 பேர் பார்த்து இந்த மாடு நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க.
இப்ப சென்னையா இருக்கா இல்ல கறவையில நடக்கா?
ஏன்னா சென்னையா சென்னையான்னு கன்ஃபார்ம் பண்ண முடியாது. நம்மகிட்ட போயிட்டு ஒரு மாசம் கழிச்சாதான் தெரியும். ஆமா, ஒரு மாசம் கழிச்சாதான் அந்த மாடு மொட போற மொட பருவத்துக்கு வருதா வரலையான்னு தெரியும்.
அப்படியா? கொடுத்தவங்க ஏதாவது சொன்னாங்களா?
இல்ல சொல்லல, அவங்ககிட்ட கேட்டேன், அது அவங்க தெரியல அப்படின்ட்டாங்க.
கரெக்டா தெரியல.
மாடுன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சுண்ணே. இந்த மாடை நான் வாங்கின பிறகு ஒரு 10 பேரா கேட்டிருக்காங்க மாட்டேன்.
சரி, எவ்வளவு சொன்னாங்க, எவ்வளவு முடிஞ்சது விலை?
ஏன்னா அவங்க 40,000 சொன்னாங்கண்ணே, நான் 28,000 கேட்டு 30,000க்கு வந்து 32,000 முடிச்சிருக்கோம்ண்ணே.
விலை எப்படி சரிதானா?
ஏன்னா விலை சரிதாம்ண்ணே. இதே ஒரு வியாபாரிட்ட போய் நம்ம ஊர்ல போய் வியாபாரிட்ட போய் வாங்கினா 40 ரூபா 35 ரூபாய்க்கு குறைஞ்சி வாங்க முடியாதுண்ணே. 38 ரூபாய்க்கு குறைஞ்சி இந்த மாட்டை வாங்க முடியாது. கண்ணுட்டு கிடந்தா 50 ரூபா தான் அந்த மாடு. ஆமா, மேய்ச்சலுக்கு ஏற்ற மாடு.
மேய்ச்சலுக்கு ஏத்த மாடு
நட எங்காலும் எந்த மழை வெயிலுக்குனாலும் தாங்கும் அந்த மாடு.
நல்லா நடக்குமா?
ஆமாண்ணே, ஆமா, நல்லா மேயும், நல்லா நடக்கும்.
தூரத்துல என்ன மேய்ச்சி அவட ஒரு தென்காசி மாவட்டம் சந்தைக்கு அருமையான ஒட்டாங்காளைகன் கர்நாடகா ஹாலிக்கர்னா.
ஆமா,
இது எங்க வாங்குனீங்க?
ஒரிஜினல் பியூர்.
வாங்கின எந்த சந்தையில் வாங்குனீங்க?
இது சந்தையில சம்செட் வாங்கினது.
தென்காசி மாவட்டத்துல இது வளர்க்காங்களா? 1 2 பேர் ஆசைப்பட்டு வளர்க்குறாங்க.
வளர்க்காங்க. இந்த மாடு சிறப்பு என்ன, நல்ல வண்டிகளா இருக்கும், தோரணையா இருக்கும். இப்ப ரெண்டு பல்லு.
ஜம்முன்னு இருக்கும்.
ஆமா, ரெண்டு பல்லு.
பல்லு எத்தனை பல்லு வயசு? 2 பல்லு தான்.
இன்னும் இப்ப கண்ணுட்டி தானே இது. இப்ப இது வந்து தொட்டில குழந்தை சரியா? இனிமே வந்து இனிமே எல்லாத்தையும் பார்க்கறது இனிமே தான் பார்க்கணும். அது
இது ஒட்டாங்காலம் வச்சிருந்தவங்க அதை தான் வளர்ப்பாங்களா?
ஒட்டைங்களை வச்சிருந்தா ஒட்டைங்களை தான் வச்சிருப்பாங்க, வேற மாற மாட்டாங்க.
வேற எதுக்கு மாறவே மாட்டாங்க.
இது சொல் பேச்சு கேட்கும்ல, ரெகுலரா வண்டி நோக்கா தூக்குன்னு தூக்கும்.
குணத்துக்கு எப்படி நல்லா இருக்குமா?
போனா சூப்பரா இருக்கும். சின்ன குழந்தை அப்படி தாண்டி போகும். விலை 60 ரூபா சொல்லுது.
இல்ல பார்க்க பெருசா இருக்க பயப்படுவாங்களா?
அதான் சொல்லுது, இது குழந்தை மாதிரி தான்.
எவ்வளவு எதிர்பார்க்க கிடைச்ச விடைக்கு?
என்ன ஒரு 55 ரூபா கொடுக்க வேண்டியது. மாடு நிலவரம் எல்லாம் கொஞ்சம் களம் மாடு இருக்கு.
மாடு நிறைய வரத்து
தவிடு புண்ணாக்கு விலை கூடுதல் இல்லை, எல்லாம் வழக்கு கொஞ்சம் கூச்சப்படுதாங்க.
வரத்து அதிகனால ஆட்டோமேட்டிக்கா விலை குறையும்.
ஆமா.
அதான் வாங்க.
தெரியும்ண்ணே.
ஸ்ரீவைகுண்டம் ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி மடிக்கட்டி ஜம்முன்னு இருக்கா, அழகா இருக்கா?
ஆமாண்ணே ஆமாண்ணே. 35 தானே, 35 ரூபா தானே.
வாங்கினது 30 ரூபா.
30 ரூபாண்ணே, 30.
சின்ன சைஸ் மாடா, மீடியம் சைஸ்.
ஆமாம், மீடியம். ஆமாம்,
பால் எவ்வளவு இருக்கும்? பால்னா
பால் காலைல 4, சாயங்காலம் 3, 7 லிட்டரு ஆமாம், கண்டிப்பாக இருக்கும்.
இருக்குமா உங்க கணிப்புல?
ஆமாம்,
எப்படி வளர்க்க போறீங்க? மேய்ச்சல்ல வளர்க்க போறீங்களா?
மேய்ச்சல் வளர்க்குது.
மேய்ச்சலுக்கு எப்படி இருக்கும்?
மேய்ச்சல் மேயும் கிராஸ் இருப்பு.
கருப்பூர்ல கொஞ்சம் கிராஸ், அதனால பிரச்சனை இருக்காது.
ஆமாம், பிரச்சனை மேயும்.
கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி?
காளைங்கண்ணே, காளைங்கண்ணே.
இதை வாங்குனீங்க, இதை செலக்ட் பண்ணீங்க.
இது வந்து இங்கே காட்டில் மேயும், வெயில் தாங்கும். ஆமாம், இருப்புடைய மாடு புல்லு தாங்கும், வெயில் மழைக்கு தாங்கும்,
ஓ, ஏன்னா வெயில் மழைக்கு செவலை தான் ரொம்ப தாங்கும் அப்படிம்பாங்க, இதுவும் தாங்கும்.
இதுவும் தாங்கும் இது. ஆமாம், இது கிராஸ் கட்டணும்.
வியாபாரிட்டு வாங்கினீங்களா ஒரு சம்சாரிட்டு வாங்குனீங்களா?
ஏவர் ஏவண்ணே சம்சாரி
வியாபாரி தான். சம்சாரி. எத்தனை மாடு வளர்க்கீங்க?
4 மாடு.
4 மாடு.
ஆமாம்,
ஒரு 4 மாடு வளர்க்கல மாசம் எவ்வளவு வருமானம் வரும் அண்ணாச்சி?
மாதம் ஒரு ஒரு
மற்ற இளைஞர்கள் பாக்குறாங்களா, அவங்களுக்காக தான்.
மாதம் 30 ரூபா வருமாண்ணே.
உண்மையிலே வருமா?
30 ரூபா வரும். வரும்.
4 மாடு தான் 5000 10,000 சொல்லி சொல்றாங்க.
ஒரு மொத்தமாக மாதம் வந்து இல்லை, மாதத்துக்கு ஒரு மாட்டுக்கு 5-6 ரூபா கிடைக்கும். ஆமாம் ஆமாம், ஒரு 10,000 செலவாகுண்ணே, 20 ரூபா நிற்கும்.
ஓகே, 30 ரூபா வரும். ஒரு 10,000 ரூபா செலவு போயிருமா? 20 ரூபா நிற்கும்.
ஆமாம் ஆ, வேலை கஷ்டம்.
ஆனா வேலைப்பாடு ரொம்ப கஷ்டமா. யார் நீங்களே தான் செய்வீங்களா?
ஆமாம், நாங்களும் செய்வோம்.
குடும்பமா செய்வீங்க?
நம்ம குடும்பம் செய்வோம். மேலே போனால் விலை கொஞ்சம் சாய்ச்சிட்டான்.
ஜாஸ்தியா?
ஆமாம்,
உங்க மதிப்பு இது எவ்வளவு காணும்?
எங்கள் மதிப்புக்கு ஒரு 20,000 காணும்.
26.
ஆமாம், 5-5,000 கூட.
வாங்கினது 5000 கூட.
ஆமாம்
இருந்தாலும் மனசுக்கு பிடிச்சிட்டு வாங்கிட்டீங்க.
ஆமாம்.
அம்பாசமுத்திரம் வியாபாரி.
ஆமாம்
2 காளைகள். காளைகள் இன்னைக்கு வந்து குவிஞ்சிருக்கும் போலுக்க.
ஆமாம் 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 ஆமாம்.
நிறைய ஜோடி, 10-20 ஜோடி வந்திருக்காரு.
என்ன காரணம் நிறைய வந்திருக்கு? ஏன்
இப்போ உழவடிக்கக்கூடிய நேரம்ல, இந்த சீசன்.
ஓ சீசன். மக்கள் வாங்குவாங்கன்னு நம்பிக்கையில வந்திருக்காங்க.
ஆமாம் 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 ஆமாம், வாங்குதாங்க.
வாங்குனாங்களா மக்கள்? எவ்வளவு சொல்றீங்க இது?
50 ரூபா சொன்னோம்.
உண்மையிலேயா?
உண்மையிலே சுத்தமான நாட்டு மாடு.
சின்ன சைஸ்.
ஆமாம், ரேஸ் மாடு.
ரேஸ்ல ஒண்ணு உழவுக்குள்ளெல்லாம் நல்லா இருக்குமா?
ஆமாம் ஆமாம். எல்லாம் உழவு வண்டி போகிறதுக்கு எல்லாத்துக்கும் பயன்.
வயசு வாங்கிட்டு போனா என்ன லாபம் அவங்களுக்கு?
வயசுலாம் குறைஞ்ச வயசு தான்.
வாங்கிட்டு போறவங்களுக்கு
வேண்டி வர உழவு அடிக்க லாபம்.
உழவுக்கு தான்.
வண்டி உழவு வண்டி தட்டு வண்டி.
கடைசி எவ்வளோனா கொடுப்பீங்க? அது கடைசியா எதிர்பார்க்க
கடைசா கடைசி வந்து ஒரு 2000 1000 குறைச்சி கொடுக்கணும்.
நாகர்கோயில்ல எந்த ஒரு கரெக்டா?
நாகர்கோயிலில் தாளாக்குடி
அங்க கன்னியாகுமரி மாவட்டத்தில் சந்தைகள் உண்டுல?
சந்தைகள் உண்டு. அங்கே
இதுக்கு முன்னாடி மேலப்பாளையம் வந்திருக்கீங்களா?
மேலப்பாளையம் வந்திருக்கோம். சரி, முன்னாடி இருந்ததுக்கு இப்போ பரவாயில்ல.
முன்னாடி வாங்கினது எப்படி இருக்கு? நல்லா இருக்குங்களா?
37 ரூபா விலை சொன்னாங்க. கடைசியாக 31.5 முடிஞ்சிருக்கு.
மாடு கண்டுக்குட்டியும்
கண்டுக்குட்டியும் காளாங்கன்று.
பால் எவ்வளவு இருக்கும்? பால்னா
பால் வந்து 5 4 9 இருக்குங்க. ஆனால் 5 4 9 இருக்காது, 4 3 7 இருக்கும்.
அதான் கணிப்பு.
கணிப்பு 2000 கண்டுபிடிச்சிடும்.
எப்படி கண்டுபிடிச்சீங்களா? 2000 அனுபவம் உண்டு.
ஆமாம், மாட்டை பார்த்தா தெரியும். ஆமாம், அனுபவம் உண்டு. அது கருப்பு மரம், அதனால தான் எங்களுக்கு பிடிச்சிருந்து இவ்வளோ.
ஹெச்எஃப்
ஆமாம், இன்னும் குறைஞ்சதில் வந்து 3000 மாடு வந்திருக்கு.
அப்படியா?
3000 மாடு வந்திருக்கு.
வேணுங்க மாதிரி வாங்கிடலாம்.
வாங்கியிருக்கோம், வாங்கிடலாம். ஆமாம்,
கன்னியாகுமரி மாவட்டம்னால ஹெச்எஃப் தான் பிடிக்குமோ?
இந்த மாதிரி மாடு கொஞ்சம் பிடிக்கும் நமக்கு.
இது எப்படி மேய்ச்சல்ல வளர்க்க போறீங்களா?
கையறை போட்டோம் நாங்கள்.
வீட்டுல தான் கிடக்கும், வெளியெல்லாம் கொண்டு போக மாட்டீங்க.
கையறை போட்டு வீட்டில் தான் கிடக்கும், வெளியே விட மாட்டோம். ஆமாம் ஆமாம்.
வெறும் தீவனமா போட்டா செலவு ரொம்ப வரும்ல.
சரி, நான் பில்லு அறுத்து போடுவேன். ரெண்டு 6 மாடு கிடக்கும்.
6 மாடு ஒரு மாசம் எவ்வளவு வருமானம் வரும் அண்ணாச்சி?
வருமானம் வந்து நம்ம அதை கணக்கு பார்த்தா ஒன்றுமே இருக்காது. என்ன கணக்குன்னா தீவனம்.
இல்ல சொன்னாங்களே 20,000 30,000 40,000.
ஆமாம், ஒரு 10-15 ரூபா வரும்.
ஒரு 20,000 வர வாய்ப்பு இருக்கா?
நமக்கு சம்பளம் கிடைக்கும், அவ்வளோதான்.
வேற ஆள்கிட்ட வேலைக்கு போக வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம், அதுதான் இந்த தொழிலை பார்க்க.
நானே 7 மாடு வச்சிருக்கேன்.
இதெல்லாம் உங்க மாடு தானே?
ஆமா, அப்புறம் அங்கே பக்கத்துல நிக்கிற மாடு அந்த 2 காலம் இருக்கு, 2 காலம் 4 காலம் வித்துட்டு
என்ன காளை மாட்டுக்கு தான் சீசன் அப்போ, அதனாலதான் கொஞ்சம் வரத்து கூடுதலா இருக்கு.
இதான் சீசன். ஆமா,
இது எவ்வளவு சொல்றீங்க இந்த மாட்டை பற்றி சொல்லுங்க பாப்போம்.
85 ரூபா சொன்னேன்.
ஜோடி.
ஆமா,
வயசு என்ன ரகம் இது?
அவ்வாறு பல்லு. காங்கேயத்து மாடு, மடக்கி மாடு தான்மா.
காங்கேயம் தான். இது எங்க உள்ள மாடு? என்னது? எங்க பட்டிக்காட்டில் வாங்கினதா?
இது மணப்பாறையில் வாங்குறது, வேலூர் மாடு.
இப்போ மணப்பாறை சந்தையில வாங்கினது.
வேலூர் மாடு.
மேலூர் மாடுனா
உன் வேலைக்கு நல்ல மாடு.
கடைசி எவ்வளவு விட வாய்ப்பு இருக்கு?
அவங்க கேட்கறத அனுசரிச்சு கொடுத்துடலாம். நான் பிடிக்கிட்டாலே நிக்காங்க, சும்மா அரை விலைக்கு கேட்காங்க.
இன்னைக்கு சம்சாரிகள் எல்லாம் அப்படியே நிக்காங்களே.
இந்த ஒரு மாட்டை 28 ரூபாய்க்கு கேட்காங்க.
எது
இந்த ஒத்த குட்டைய
ஒரு மாடுனா?
ஆமா, இதை ஒருத்த வந்து 65,000 கேட்டாங்க.
75 ரூபா தானே விட்டுலாமா?
75 ரூபாய்க்கு தர மாட்டேன்.
வாய்ப்பு இல்ல.
80 அனுசரிச்சு போனா தான் தீரும்.
சரி,
ரொம்ப மோசம் மாட்டு வியாபாரம்லாம்.
அப்படியா?
இதை நம்பியெல்லாம் எவனும் பொழைக்க முடியாது. இருப்பேன், கண்டுபிடிக்க முடியாது.
களமாடி வியாபாரம் நாளுக்கு நாள் தேஞ்சிக்கிட்டு போதா?
காலை மாட்டு வியாபாரமும் அப்படித்தான் இருக்கு. 35,000க்கு மாடு வாங்கி 30,000க்கு வித்துருக்கு.
வாடகை 1500.
ஆனா சந்தையில ரொம்ப சீப்பான சந்தை மேலப்பாளையம் சந்தை தான் சொல்றாங்க.
தமிழ்நாட்டிலே சீப்பான சந்தை இதுதான், மேலப்பாளையம் சந்தை தான்.
மேலப்பாளையம் அதான் சொல்றாங்க எல்லாரும்.
வேற எந்த சந்தை மாடும் இங்க விற்க முடியாது.
மணப்பாறையில நல்லா ஏந்தி விற்கணும்.
மணப்பாறை நிக்காது, அப்பயே போயிருக்கு.
நல்ல ஒரு பழக்கப்பட்ட ஆள்கிட்ட வாங்கினதுனால மனசு பிடிச்சிருக்கு.
அப்படியா? குணங்கள் அப்படி இருக்கு?
நல்ல குணம் தான் சொன்னாங்க, தெரிஞ்ச ஆளு தான்.
ஓ, வியாபாரிட்ட வாங்கல, ஒரு விவசாயிட்ட வாங்கினியா?
வியாபாரத்து இல்லை, ஆமாம்.
விவசாயிட்ட வாங்கினா நமக்கு எப்படி லாபம் தானா?
லாபம் தான். எதுனா குறை இருந்தால் நாங்கள் கொடுத்துடலாம்ல, பேசிக்கலாம்.
பேசிக்கலாம், எடுத்துக்கலாம், செஞ்சுக்கலாம்.
ஆமாம்,
ஓகே, இது என்ன ரக மாடு? கொம்பு இல்லாத மாடு நம்ம ஏரியாக்கு எப்படி இருக்கு?
நல்லா இருக்குங்காங்க, அதான் வாங்குங்காங்க.
அப்படியா?
ஆமாம், நம்ம இதுக்கு மேலே வாங்கினது இல்லை, இப்போ அது நல்லா இருக்குன்னா சரி, திருப்தியாக வாங்கி.
ஓகே, எல்லாம் செக்அப் பண்ணீங்களா? ஃபுல் செக்கப், இந்த காம்பு செக்கப்பு எல்லாம் பண்ணீங்க, எல்லாம் திருப்தியா இருக்கு.
அது வெள்ளை பண்ணி பண்ணி திருப்தி ஆகி.
பால் எவ்வளவு இருக்கும் இதுல? பால் உங்க கணிப்பு எத்தனை ஈத்தனாச்சி?
பால் 4-5 இருக்குமாங்க. இது ரெண்டாவது சிவந்திப்பட்டி.
எந்த ஊரு? சிவ.
நான் கருங்கல் பக்கம் பாலூர்.
அழகான காளை ஒண்ணு போத கொடிக்காளை. எந்த மாடு?
இந்த மாடு செவலை.
கல்லூட்டி உண்டா?
இல்லை இல்லை,
நிலப்பழம் சந்தைக்கு புதுசா வரீங்களா? முன்னாடி வந்திருக்கீங்களா?
நான் இப்பந்தான் வந்திருக்கேன்.
இன்னைக்குதான் புதுசு.
ஆமாம்,
சரி, யாரு நீங்களே வந்தீங்களா தரவாளி கொண்டு வந்தீங்களா?
இங்கே ஒரு ஆள் தெரிஞ்சவங்க இருக்காங்க, அவங்க வாங்கி வந்தாங்க.
அப்படியா? எவ்வளவு சொன்னாங்க? கண்ணு இப்படி இருக்கு, கண்ணு வரும்.
கண்ணீர், அது கண்ணீர் வடியுது.
ஆமா, கண்ணு கொஞ்சம் வித்தியாசமா இருந்த மாதிரி இருக்கு, அதுதான் கேட்க.
அது கண்ணு முன்னாடி அப்படிதான் இருக்கணும்.
ஒண்ணு கம்ப்ளைண்ட் இருக்காதா?
கம்ப்ளைண்ட் ஒன்றும் இல்லை. 15
15 ரூபா சின்ன பட்ஜெட்ல மதியம் அவ்வளவுதான் முடியுமோ?
அவ்வளோதான் நம்மளா ஓட்ட முடியும். நம்ம கூலி வேலை போகிறது.
அப்படியா? புதுசா வளர்க்கீங்களா மாடு?
ஆமாம், எல்லாம் முன்னால உண்டா இருந்து.
முன்னால வளர்த்துருக்கீங்களா? இருந்துச்சு.
இப்போ இடையில இப்போ வீட்லயும் பால் இல்லை, அதுக்காக வாங்கிட்டு
உங்க ஏரியால 1 லிட்டர் பால் எவ்வளவுன்னு கொடுக்கலாம், கொடுப்பீங்க?
50 ரூபான்னு கொடுப்பாங்க.
வீடு வேலை கொடுக்கலாம். இதுல எவ்வளவு லிட்டர் பால் இருக்கும் இதுல? அவங்க சொன்னது
இதுல நல்லா இருந்தா இப்போ சொந்தத்துக்கு ஒரு 2 லிட்டரு உள்ளால கிடைக்கும்.
2.5 1.5.
2.5 1.5 கிடைக்கும்.
சரி,
இப்போ வத்து கறவையாட்டு வாங்கியிருக்கேன்.
ஆரம்பத்துல இப்படி பிடிச்சிட்டு வருங்காலத்துல நல்ல மாடு பிடிக்கலாம். இது எப்படி வளர்க்க போறீங்க? வீட்லயே போட்டு வளர்க்க போறீங்களா, மேய்ச்சல்ல போட்டு?
மேய்ச்சலுக்கு நம்ம கிடையாது, வீட்டில் தானே வளர்க்குறது.
வாய்ப்பு இல்ல. சரி, வயசு என்னாச்சு?
புல்லெல்லாம் பறிச்சு கொண்டு விடுறது.
ரிட்டையர்ட் ஆயிட்டீங்களா? வயசு எவ்வளவு ஆச்சு?
வயசு ரிட்டையர்டு தான். 55 கழிஞ்சு 56 வயசு ஆகுது.
இனி மாடுதான் இறங்கலாம்னு ஐடியால இருக்கீங்களா? வேற என்ன தொழில் பார்த்துட்டு இருக்கீங்க?
நான் கொத்தனார் தொழிலுக்கு போயிட்டு இருந்தேன்.
கொத்தனா நல்ல சம்பளம்ல, 1000 ரூபாய் சம்பளம்ல.
ஆமா, இப்போ நான் முடியாது.
முடியலையா பழைய மாதிரி?
அது மாத்திரம் இல்லை, வீட்டுல உடம்பு சரியில்லாம இருக்காங்க.
ஓ சரி சரி, வயசாயிட்டு ஒருத்தருக்கா, அதனால மாடு வளர்க்கலாம் ஐடியால இருக்கீங்க.
இல்லை, ஒரு மாடையும் வேண்டி விட்டுருப்போம் சொல்லிட்டு 2 கண்ணுக்குட்டி கூட இருக்கு வீட்டுல.
திடீர் திடீர் பண்ண வளர்ப்புக்கு.
திடியோர் பண்ண வளர்ப்புக்கு.
ஆமா,
சரி, எவ்வளவு சொன்னா எப்படி முடிஞ்சுது?
30 ரூபா சொன்னாங்க.
30 30
27க்கு பிடிச்சிருக்கு.
27. பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
27
பால் ஒரு 3 3 6 லிட்டர் இருக்கும். இப்போ
6 லிட்டர் இருக்கும்னா
6 3000.
ஈத்து ஒரு 3000.
3000 மாடு லாபம் தான்.
ஆமா, லாபம் தான்.
நான் தான்.
ராஜபாளையம், ராஜபாளையத்துல இருந்து வந்திருக்கீங்க. விற்க கொண்டு வந்தீங்களா? விற்க கொண்டு வந்திருக்கீங்க.
விலையே இல்லை.
விலை இல்லையா? எவ்வளவு சொல்றீங்க மாடு?
2000 சொல்லியாச்சு. 16 17 தான் கேட்காங்க.
17
16 17 தான் கேட்காங்க.
17, 4000 வித்தியாசம் இருக்கு. எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க?
4 5 மாடு வரும்.
வியாபாரி தானோ?
கண்ணுட்டி 4 மாடு 3.
நீங்க வியாபாரி தானோ? ராஜபாளையம் வியாபாரி. எந்த சந்தைக்கெல்லாம் போவீங்க?
எல்லா இடம் போகும்.
மதுரை இதுல எல்லா சந்தைக்கும் போவீங்க.
மதுரை எல்லாம் போகும். லோக்கல் தான்.
லோக்கல் வியாபாரி. அப்ப எவ்வளவு பால் இருக்கும்?
பால் அவங்க 3 3 சொன்னாங்க.
வாங்குற இடத்துல நீங்க கறந்து பாத்தீங்களா?
வாங்கினோம்.
உங்களுக்கு தெரியும், வியாபாரி தானே.
நம்ம அப்படியே சந்தைக்கு கொண்டு வர்றது.
3 2 இருக்குமா?
3 2 5 வரும்.
5 லிட்டர். 5 லிட்டர் பால் எவ்வளவு சொல்றீங்க கடைசியா?
கடைசி 20 ரூபா சொல்லியாச்சு.
20க்கும் கீழே போதும்.
20க்கும் 16 17 தான் கேட்காங்க.
உங்களுக்கு இன்னும் தரகர் இல்லையா?
யாரே
எல்லா வியாபாரிகளும் தரகர் வச்சிருப்பாங்களா?
அது உள்ள இருப்பாங்க.
உள்ள இருப்பாங்க.
சர்ச்சி மாடு மேய்ச்சல்
மேய்ச்சல் நல்லா இருக்குமா? சரி, மாட்டுல ஒன்று கம்ப்ளைண்ட் இல்லை, சொல்லி எல்லாம் ஜம்முன்னு இருக்கா?
அதெல்லாம் தெளிவா இருக்கு.
தெளிவா இருக்கு. கறிவெல்லாம் சங்கரன் கோயில் பக்கம் மாட்டுக்கு பல்ல பாக்காங்க.
ஆமா ஆமா. பல்ல பாக்காங்க.
எத்தனை மாடு கொண்டு வந்திருக்கீங்க இன்னைக்கு?
7 மாடு 7 மாடு அப்படியே நிக்கி.
அப்படியா?
7 மாடு ஒண்ணு கூட உடையல இன்னைக்கு.
இதெல்லாம் எங்க வாங்குனது? பட்டிக்காட்டுல சந்தையில?
பட்டிக்காட்டுல ரெண்டு, எந்த காட்டுல ரெண்டு அப்படியே வருது.
எந்த சந்தையில வாங்குனது? சந்தையில வாங்குனதுன்னா அங்க வாங்கி இங்க விற்க முடியுதா?
பரமக்குடி போவோம். என்னத்தையே அதனால பரப்பு ஓட்டலாம்.
சரி, இந்த மாட்டை பற்றி சொல்லுங்க அண்ணாச்சி. கொம்பு இல்லாத மோள மாடு.
மோல்ட்டு மோல்ட்டு
மொட்டு எவ்வளவு இருக்கும் பால்லாம்?
பால் 2 தரமும் ஒரு 8 வரும். 7 தப்பு வராது.
ஈத்து மூணாவது ஈத்து.
ஈத்து 3 இருக்கும். ஆமா.
எவ்வளவு சொல்றீங்க விலை?
30 ரூபா சொல்ல 20 ரூபாய் கீழே கேட்காங்க. உள்ளே சொல்ல பொய்யா சொல்லும்.
எவ்வளவுனா குடுப்பீங்க?
அடிச்சு வந்தா கொடுத்துடலாம். அடிச்சு வந்தா கொடுத்துடலாம்.
நீ எப்படி இருந்த இப்ப சந்தை நிலவரம்?
இன்னைக்கு சந்தை ரொம்ப சம்பல்.
வாங்குறவங்களுக்கு லாபம்.
இன்னைக்கு வாங்குறதுக்கு நல்ல லாபம் பாதிப்படுவாங்க.
தை மாசம்னா விலை ஏறுமா?
தை பிறந்தா மாசி வாங்கிலாம் பார்க்க வேண்டிய வியாபாரம். அதுக்கடையில மாடு இப்போ கூட விற்காது.
என்னம்மா எத்தனை ஈத்து மாடுலாம் வச்சிருக்கீங்க? கழுத்து மாடு வச்சுக்கலாம்.
கேட்டு மாடு இல்லை கிடையாது. எல்லாமே நான் 2000 3000 மாடு தான். கேட்டு மாடு ஐட்டம் இல்லை பாருங்க.
ஓகே, எல்லாம் உங்களுக்குள்ள தானே? இது எவ்வளவு விலை?
எல்லாமே நம்ம 33 ரூபா இருக்கு.
33. பால்
பால் ஒரு 4 4 ரூபா இருக்கும் திறந்து.
நான் கரெக்டா உண்மையா சொல்லணும். நம்ம டெய்லி மக்கள் எல்லாம் மக்களை ஏமாயா நினைக்க விட.
அதே தான். ஆமா ஆமா ஆமா.
சரி, இது இந்த மாடு ஹச்எஃப் பண்ண வளர்ப்புக்கு மட்டும் தான் ஆகும் போல இருக்கிறேன், வெயிலுக்கு ஆகாது.
எது இந்த மாடா? இது கண் மாடு. இது கண் மாடு.
மாடு கண்டுபிட்டியும் எவ்வளவு
ஆமா. இது 32 ரூபா சொல்லுது.
எவ்வளவு இருக்கும் பால்னா?
ஒரு 25 26 கொடுத்துடலாம்.
பால் எவ்வளவு இருக்கும்? பால்
பாதி 2 தான் 8 வரும். 8க்கு தப்பு கிட்ட போய் நான் போய் பார்த்துக்கலாம். கூடி ஈத்து ரெண்டாயிரத்து ரெண்டாயிரம் பல்லு பார்க்க போதா 2000 பல்லு.
ஈத்து ரெண்டாயிரத்து தான். பல்ல பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம்.
ஆமா 2000.
கொம்பை பார்த்து கண்டுபிடிக்கலாம் ஏதாவது சொல்லுவாங்களா?
அது சொல்லுவாங்க. பல்ல பார்த்தா அது செலவு இழைச்சி விட்டுருவோம்.
கொம்பை இழைச்சி விட்டுட்டாங்களா?
அது தெரியாது.
கண்டுபிடிக்க கஷ்டம்.
ஆமா அது 2 3000. எது இது?
இந்த இதை பத்தி சொல்லுங்க பாப்போம்.
இது 2000 தான். இது கெச்சப்பு.
ஹெச்எஃப் மேய்ச்சலுக்கு ஆமா
ஆமா. நல்லா காட்டுல மேய்ஞ்ச மாடு தான்.
காம்பெல்லாம் எப்படி இருக்கு? கம்ப்ளைண்ட் இருக்கா?
சூப்பரா காம்பல் நல்லா சூப்பரா இருக்கும்.
நல்லா இருக்குண்ணா. எவ்வளவு சொல்றீங்க கடைசியா?
ஆமா. 30 ரூபா சொல்லுது. எல்லாருமே 20 ரூபாய்க்கு கடுத்து விற்காங்க.
உண்மையிலே 30 தானா?
ஆமாங்க. அப்புறம் பொய்யா
இல்ல ரேட்டு குறைச்சி வச்சுற மாதிரி இருக்கா?
கண்டுபிடிக்கல கைப்பால்.
ரேட்டு குறைச்சி குறைச்சி வச்சுற மாதிரி இருக்கா?
கேட்கறது இல்லையா? பொய்யா என்ன கவர்மெண்ட் நிக்கிற பிடிக்கல பொய்யா அது இல்லை.
கண்டிப்பா.
ஆமா. அதே தான் சொல்றேன். அதே அதான் கேட்காங்க. இன்னைக்கு நம்ம மாடு இன்னைக்கு அது வீட்டுக்கு வீட்டுக்கு ஒன்று ரெண்டு வீட்டுக்கு ஆள் வரும்.
விற்கலாம். எந்த சந்தை கொண்டு போவீங்க அப்போ? வீட்டுக்கு வருவாங்கண்ணா?
வீட்டுக்கு ஆள் வந்துக்கிட்டே நம்ம வீட்டுக்கு ஆள் வந்துக்கிட்டே இருக்கும். ஆமா நம்ம வீட்டுக்கு ஆள் வந்துக்கிட்டே இருக்கும்.